J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பல்கலைக்கழக மாணவிகள் குளிப்பதை வீடியோ எடுத்த இளைஞன் மீது தாக்குதல். வவுனியாவில் பதினைந்து வயது சிறுமி மீது கூட்டு வன்புணர்வு. செய்திகள் தொடர்கின்றன. முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறிய குற்றச்சாட்டில் மூன்று பெண்கள் உட்பட நால்வர் இரவு வேளையில் மிக மோசமான முறையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டமையை கண்டித்து தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் கொழும்பில் இருந்து கண்டன அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். இந்த கண்டன அறிக்கையில் இரவில் ஆண் போலீசாரினால் அநாகரிகமான முறையில் பெண்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். நம் நாடு எங்கே போகின்றது? இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி இறந்தவர்களின் நினைவாக கஞ்சி வழங்கிய சில பெண்கள் போலீசாரினால் வலுக்கட்டாயமாக முரட்டுத்தனமாக கைது செய்யப்பட்டு அவர்களது வீடுகளில் இருந்து அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இவ்வாறு கஞ்சி வழங்குவது ஆரோக்கியமற்றது என நீதிமன்றில் போலீசார் உத்தரவு பெற்று அவ்வாறு விநியோகிப்பதற்கு தடை உத்தரவையும் வாங்கியுள்ளனர். எனினும் பொது சுகாதார அதிகாரி மூலமல்லவா இந்த உத்தரவை பெற்றிருக்க வேண்டும். போலீசார் எதற்கு? அம்பிகா சற்குணநாதன் அம்மையார் கேட்டது போன்று மே தினத்தை ஒட்டியோ அல்லது வெசாக் தான தினத்திலோ போலீசார் அத்தகைய தடை உத்தரவுகளை பெறுவார்களா? இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதியை ஒட்டிய காலத்தில் இலங்கை இனவாத அரசினால் ஒப்பேற்றப்பட்ட இனப்படுகொலையை மூடிமறைக்கும் அப்பட்டமான முயற்சியே இது. இத்தகைய தேவையற்ற கபடத்தனமான மூடிமறைப்பு செயல்களை இலங்கை நாடும் அதன் அரசும் எந்தளவிற்கு மேற்கொள்கின்றனவோ அவ்வளவிற்கு அதிகமாக இறந்தவர்களை நினைவு கூர்ந்து சுய நிர்ணய உரிமைக்கான போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்வதில் நமது மக்கள் மிக உறுதியாக இருப்பார்கள். கைதானவர்களுக்கு எதிரான அறிக்கைகளை திரும்ப பெற்று நெருக்கடியில் இருக்கும் அப்பெண்கள் உட்பட அனைவரையும் விடுவிப்பதற்கான உத்தரவை ஜனாதிபதி வழங்குவார் என நம்புகின்றேன். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதியை எமது தமிழ் சகோதரர்கள் கூடுதலான உற்சாகத்துடனும் உறுதியுடனும் நினைவு கூர்வார்கள் என சி வி விக்னேஸ்வரன் வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் வாய்க்காலில் குளித்துக் கொண்டிருந்த இளம் பெண்களை கையடக்க தொலைபேசியில் காணொலி எடுத்த இளைஞர் ஒருவர் மக்களால் நையப்புடைக்கப்பட்டு எச்சரிக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் கடந்த பதினோராம் தேதி இடம்பெற்றுள்ளது. யாழ் பல்கலைக்கழகத்தில் கல்வி பயிலும் மாணவிகள் சிலர் புதுக்குடியிருப்பு பகுதியில் உள்ள தமது தோழியின் வீட்டிற்கு சென்றுள்ளனர். பின்னர் தோழியின் உறவினர் வீடு அமைந்துள்ள முத்தையன்கட்டுக்கு சென்று அங்கு நீரோடும் வாய்க்காலில் மாணவிகள் குளித்துக் கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு இளைஞர்கள் மாணவிகளிடம் ஆபாசமாக பேசியுள்ளனர். சிறிது தூரம் சென்று மீண்டும் மோட்டார் சைக்கிளில் வந்த இளைஞர்கள் இருவரும் மாணவிகள் குளிப்பதை வீடியோ எடுத்துள்ளனர். இதன்போது மாணவியொருவர் குளிப்பதற்காக கொண்டு வந்த அலுமினிய வாளியை இளைஞர்கள் மீது வீசியுள்ளார். மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்தவரின் தலையில் வாளி பட்டு இருவரும் நிலை குலைந்து சரிந்து விழுந்தனர். மாணவிகள் சத்தமிட்டபடி வீதிக்கு ஓடிவர மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்தவர் எழுந்து மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றுள்ளார். பின்னால் இருந்து வீடியோ எடுத்தவரை மாணவிகள் பிடித்துக் கொள்ள இந்த கலோபரத்தை அவதானித்த பிரதேச இளைஞர்கள் சிலர் அந்த இளைஞனை நையப்புடைத்துள்ளனர். குறித்த இளைஞனின் கையடக்க தொலைபேசியில் மாணவிகள் குளித்த வீடியோவும் காணப்பட்டுள்ளது. தொடர்ந்து அனைத்து வீடியோக்களும் அளிக்கப்பட்டுள்ளது.
இளைஞனின் மேலாடைகளை கழற்றிவிட்டு நீரோடும் வாய்க்காலுக்குள்ளும் இளைஞன் வீசப்பட்டு நைய புடைக்கப்பட்டுள்ளார். மாணவிகள் குறித்த இளைஞனை சரமாரியாக தாக்கியதுடன் எச்சரித்து அனுப்பியுள்ளனர். வவுனியாவில் பதினைந்து வயது சிறுமியொருவர் கூட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் பெண் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்கமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். வவுனியா ஓமந்தை பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுமியை சம்பவத்தில் பாதிக்கப்பட்டுள்ளார். சிறுமியை வவுனியா நகரை அண்டிய தேக்கவத்தை பகுதியில் உள்ள விடுதி ஒன்றிற்கு அழைத்துச் சென்ற இளைஞர் ஒருவர் சிறுமிக்கு போதை மருந்து கொடுத்து கூட்டு வன்புணர்வில் ஈடுபட்டதாக போலீஸ் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சமீபத்தில் சிறுமியின் உடல் நிலையில் ஏற்பட்ட மாற்றத்தை அடுத்து பெற்றோர் சிறுமியிடம் விசாரித்ததில் சிறுமி கூட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சிறுவர் பிரிவு அதிகாரிகளை அணுகிய சிறுமியின் பெற்றோர் அவர்களின் வழிப்படுத்தலில் வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தனர். முறைப்பாடு தொடர்பில் விசாரணை செய்த வவுனியா போலீசார் கூட்டு வன்புணர்வுக்கு உடந்தையாக செயற்பட்டதான அவரது உறவினர் இருபது வயது பெண் ஒருவரும் வன்புணர்வில் ஈடுபட்ட சந்தேகத்தில் வவுனியா நகரப்பகுதியில் உள்ள தொலைபேசி விற்பனை நிலையத்தில் கடமையாற்றும் இளைஞன் உட்பட மூன்று இளைஞர்களையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நான்கு பேரும் வவுனியா நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு நீதிமன்ற உத்தரவிற்கமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் சிறுமியின் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது நாட்டில் நிலவும் அதிக வெப்பநிலை காரணமாக தோல் சம்பந்தப்பட்ட பங்கஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தோல் நோய் தொடர்பான விசேட மருத்துவ நிபுணர் இந்திரா கஹவிட்ட தெரிவித்துள்ளார். இவ்வாறு ஏற்படும் நோய்களுக்கு தாமே மருந்துகள் எதனையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது எனவும் உடனடியாக பொருத்தமான மருத்துவரிடம் சென்று உரிய சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வது அவசியம் எனவும் மருத்துவ நிபுணர் வலியுறுத்தியுள்ளார். அதிக சூரிய ஒளி படும் இடங்களில் இருப்பதே குறித்த நோய் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் எனவும் அவ்வாறான இடங்களில் தரித்திருப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சரும நோய் சிறு பிள்ளைகளின் முகத்தில் ஏற்பட வாய்ப்புள்ளதுடன் உடலில் குறிப்பாக கைகளின் இடுக்கு பகுதியில் வெள்ளை நிறத்தில் அதற்கான சில அடையாளங்கள் காணப்படலாம் எனவும் விசேட மருத்துவ நிபுணர் இந்திரா கஹவிட்ட தெரிவித்துள்ளார். இலங்கையைச் சூழவுள்ள பகுதிகளில் கீழ் வளிமண்டலத்தில் ஏற்பட்ட தளம்பல் நிலை காரணமாக அடுத்த சில நாட்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களின் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய, சப்ரகமுவ, கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களின் கரையோர பிரதேசங்களில் சில இடங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்வு கூறப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்திற்கான இலங்கை குழாம் தேர்வு தொடர்பில் அறிவிக்கும் ஊடக சந்திப்பு இன்று இலங்கை கிரிக்கெட் சபையில் நடைபெற்றது. இந்த ஊடக சந்திப்பின் போது ஜெஃப்ரி வெண்டர்சே மற்றும் அகில தனஞ்சய ஆகிய அனுபவ சுழற்பந்து வீச்சாளர்கள் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக விஜயகாந்த் viyaskantha இணைக்கப்பட்டமைக்கான காரணம் வினவப்பட்ட போது தேர்வுக்குழு உறுப்பினர்களான டில்ருவான் பெரேரா மற்றும் அஜந்த மெண்டிஸ் ஆகியோர் தங்களுடைய பதிலை தெரிவித்திருந்தனர். viyaskantha அணியில் இருக்கும் ஏனைய சுழற்பந்து வீச்சாளர்களை விட உயரமானவர் எனவும் இதனால் அவர் பந்து வீசும் பாணியும் உயரத்தை கொடுப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கிந்திய தீவுகளில் உள்ள ஆடுகளங்களில் வியாஸ்காந்தின் வேகம் சிறந்த சாதகத்தை கொடுக்கும் என நம்புவதாக இதன்போது டில்ருவான் பெரேரா தெரிவித்துள்ளார். இதேவேளை அஜந்த மெண்டிஸ், அகில தனஞ்சய மற்றும் ஜெஃப்ரி வெண்டர்சேயை வைத்து பார்க்கும் போது viyaskantha கடந்த காலங்களில் சிறப்பாக பந்து வீசியுள்ளதாகவும் வீரர் ஒருவர் சரியான கட்டத்தில் இருக்கையில் அதிலிருந்து பயனை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச போட்டிகளில் viyaskantha அதிகமாக விளையாடவில்லை எனினும் இருபதுக்கு இருபது லீக் போட்டிகளில் சிறப்பாக பந்து வீசி வருகின்றார். எந்த ஒரு சவாலையும் அவரால் எதிர்கொள்ள முடியும் என எதிர்பார்ப்பதாகவும் வியாஸ்காந்தை தெரிவு செய்தமைக்கு இதுவே காரணம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐசிசி ஆடவர் இருபதுக்கு இருபது உலக கிண்ண தொடர் அமெரிக்க மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் ஜூன் முதலாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பலத்த மழை பெய்யக்கூடும் என்பதால் எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்கள் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி மேல் மத்திய சப்ரகமுவ ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு அருகிலுள்ள தாழ்வான வளிமண்டலத்தின் கொந்தளிப்பான தன்மை காரணமாக இந்த நிலை எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைக்க பொதுமக்கள் நடவடிக்கைகளை கையாளுமாறும் திணைக்களம் அறிவித்துள்ளது.